வணக்கம் நண்பர்களே. இன்று நாங்கள் உயிரீற்றுப் புணர்ச்சியில் உயிர் முன் மெய் புணர்தலை பார்ப்போம். உயிர் முன் மெய் புணரும் போது நிலைமொழியின் இறுதியில் உயிரெழுத்தும் வருமொழியின் தொடக்கத்தில் மெய் எழுத்தும் இருக்கும். உயிர் முன் மெய் புணரும் போது வல்லின எழுத்து வருமொழியின் தொடக்கத்தில் இருந்தால் அது மிகும். இக், இச், it, இத், இப், இச் என்ற எழுத்துகள் வல்லின எழுத்துகளாகும். இதில் இட், இச் என்ற வல்லின எழுத்துகள் சொல்லின் முதலில் வரா. ஒரு உதாரணத்தை பார்ப்போமா? பன்றி சக குட்டி, பன்றிக் குட்டி. இதில் இக் என்ற வல்லின எழுத்து குட்டி என்ற சொல்லின் முதலில் வருவதால் அது மிகுகிறது. எனவே பன்றி சக குட்டி, பன்றிக் குட்டி. 8, 10 ஆகிய எண்ணுப் பெயர்களுக்கு மட்டும் வல்லினம் மிகும். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். 8 சக தொகை. இதில் வருமொழியின் தொடக்கத்தில் இத் என்ற வல்லின எழுத்து வருகிறது. எனவே இது மிகுகிறது. 8 சக தொகை, 8 தொகை. ஏனைய எண்களின் முன் வல்லினம் மிகா. ஒரு உதாரணத்தை பார்ப்போம். 2 சக தோடுகள், 2 தோடுகள். ஐகர ஈற்றைத் தொடர்ந்து வல்லின எழுத்து வரும்போது வல்லினம் மிகும். அடுத்து நாங்கள் இதற்கு சில உதாரணங்களை பார்ப்போமா? அவளை சக கேட்டேன், அவளைக் கேட்டேன். இவரை சக பார்த்தேன், இவரை பார்த்தேன். ஆகார ஈற்று எதிர்மறை எச்சத்துக்குப் பிறகு வல்லின எழுத்து வரும்போது அது மிகும். தீரா சக பசி, தீரா பசி. இகர ஈற்று வினையெச்சம் பார்ப்போம். ஆடி சக பாடினாள். இதிலும் வல்லினம் மிகும். வருமொழியின் தொடக்கத்தில் இப் என்ற வல்லின எழுத்து இருப்பதால் அது மிகுகிறது. எனவே ஆடி சக பாடினாள், ஆடிப் பாடினாள்.
அப்படி, இப்படி, எப்படி போன்ற சொற்கள் நிலைமொழியாக இருக்கும்போது அவை வருமொழியுடன் எவ்வாறு புணரும் என்பதை பார்ப்போம். உதாரணத்துக்கு அப்படி சக கேட்டார், அப்படி கேட்டார். இதில் இக் என்ற வல்லின எழுத்து மிகுகிறது. எப்படி சக வந்தார், எப்படி வந்தார். இதில் மெய் எழுத்து மிகவில்லை. ஏனென்றால் வருமொழியின் தொடக்கத்தில் இவ் என்ற இடையின எழுத்து வருகிறது. இடையின அல்லது மெல்லின எழுத்துகள் வருமொழியின் தொடக்கத்தில் வந்தால் அவை மிகா. இப்பொழுது நாங்கள் செய்ய போன்ற வினையெச்சங்களை நிலைமொழியாக வைத்து அவற்றுடன் வருமொழி சேரும்போது எப்படி சேரும் என்று பார்ப்போம். இதிலும் வல்லினம் மிகும். பாட சகத் தொடங்கினான். வருமொழியின் தொடக்கத்தில் இத் என்ற எழுத்து இருப்பது உங்களுக்கு தெரியும். எனவே பாட சக தொடங்கினான், பாடத் தொடங்கினான், இத் என்ற எழுத்து மிகுகிறது. இப்பொழுது போல எனும் உவமை உருபை நிலைமொழியாக வைத்து பார்ப்போம். இந்த உதாரணத்தில் செய்தான் வருமொழியாக இருக்கிறது. இப்பொழுதும் வல்லினம் மிகும். ஏனென்றால் வருமொழியின் தொடக்கத்தில் இச் என்ற வல்லின எழுத்து இருக்கிறது. எனவே இச் மிகுகிறது. போல சக செய்தான், போலச் செய்தான். அந்த, இந்த, எந்த. எந்த சக பாடம், எந்த பாடம். இதிலும் வல்லினம் மிகுகிறது. இடையின மெல்லின எழுத்துகள் இயல்பாய் புணரும். என்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். எந்த சகமான், எந்தமான். இதில் வருமொழியின் தொடக்கத்தில் இம் என்ற மெல்லின எழுத்து இருக்கிறபடியால் எந்த சகமான், எந்தமான், அது இயல்பாய் புணருகிறது. இன எழுத்து மிகும் சில உதாரணங்களை பார்ப்போம். இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இச், இன் என்பன இன எழுத்துகளாகும். அதாவது இக், இங் என்பன இன எழுத்துகள், இச், இஞ்ச் என்பன இன எழுத்துகள், அவ்வாறே இட், இன் இன எழுத்துகள், அப்படியே இத், இந்தும் இன எழுத்துகள், இப், இம், இச், இன்.
மா சக காய். இதில் காய் என்ற சொல்லின் தொடக்கத்தில் இக் என்ற வல்லின எழுத்து இருக்கிறது. கூடுதலாக இக் என்ற வல்லின எழுத்து மிகும். ஆனால் இந்த உதாரணத்தில் இன எழுத்து மிகுகிறது. எனவே இங் வருகிறது. எனவே மா சக காய் மாங்காய். இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். பூ சக பனி பூம்பனி. ஏனென்றால் இப் என்ற மெய் எழுத்தின் இன எழுத்து இம் ஆகும். எனவே பூ சக பனி பூம்பனி. வல்லினம், இடையினம், மெல்லினம் மிகும் உதாரணங்களை பார்ப்போம். அ, இ, உ ஆகிய சுட்டெழுத்துகளுக்கும் எ என்ற வினா எழுத்துக்கும் வல்லினம், இடையினம், மெல்லினம் என்ன இருந்தாலும் அது மிகும். எ சக நூல் எந்நூல். இதில் வருமொழியின் தொடக்கத்தில் இந்த் என்ற மெல்லின எழுத்து இருந்தாலும் அது மிகுகிறது. இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அ சக மனிதன். எது மிகுகிறது? இம் மிகுகிறது. அம்மனிதன். இட் இச் இரட்டிப்பை பார்ப்போமா? நிலைமொழியின் இறுதியில் டு, ரு என்ற எழுத்துகள் இருந்தால் அவை இரட்டிக்கும். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஆறு சக நீர். இதில் நிலைமொழியின் ஈறில் ரு என்ற எழுத்து இருக்கிறபடியால் ஆ ரு என்ற எழுத்துகளுக்கு நடுவில் இச் என்ற எழுத்து வருகிறது. எனவே இச் இரட்டிக்கிறது. ஆறு சக நீர் ஆற்று நீர். இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். காடு சக பாதை. இதில் நிலைமொழியின் இறுதியில் இட் என்ற எழுத்து இருக்கிறபடியால் அது இரட்டிக்கிறது. எனவே காடு சக பாதை காட்டுப்பாதை. இதில் இப் என்ற வல்லின எழுத்தும் மிகுகிறது. ஏனென்றால் வருமொழியின் தொடக்கத்தில் இப் என்ற வல்லின எழுத்து இருக்கிறது. எனவே இந்த உதாரணத்தில் இரண்டு எழுத்துகள் இரட்டிக்கின்றன.
இப்பொழுது இந்த வீடியோவில் படித்த எல்லாவற்றிலும் சில உதாரணங்களை பார்ப்போம். மாடு சக வண்டி, மாட்டு வண்டி. இதில் நிலைமொழியின் இறுதியில் இட் என்ற எழுத்து இருப்பதால் அது இரட்டிக்கிறது. எனவே மாட்டு வண்டி. பாட சக வந்தான், பாட வந்தான். இது இயல்பாக புணர்கிறது. விழா சக கஞ்சு, விளாங்கன்று. இதில் இக் என்ற வல்லின எழுத்து வருமொழியின் தொடக்கத்தில் இருக்கிறது. அதன் இன எழுத்து மிகுகிறது. விளாங்கன்று. 8 சக தொகை, 8 தொகை, 8 தொகை. ஞாபகம் இருக்கிறதா? 8, 10 ஆகிய எண் சொற்களுக்கு மட்டுமே வருமொழியின் தொடக்கத்தில் வல்லினம் இருந்தால் அது மிகும். 2 போன்ற மற்ற எண்களுக்கு வல்லினம் மிகா. உ சக வரிசை, உவ்வரிசை.
இந்த காணொளியில் நாங்கள் உயிர் முன் மெய் புணர்தலை பார்த்தோம். அதாவது நிலைமொழியின் ஈற்றில் உயிரெழுத்தும் வருமொழியின் தொடக்கத்தில் மெய்யெழுத்தும் இருக்கும்போது எப்படி சொற்கள் புணரும் என்பதை பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் அல்லது கருத்துகள் இருந்தால் கருத்துப்பெட்டி மூலமாக அல்லது மின்னஞ்சல் மூலமாக எங்களுக்கு அறிய தருங்கள். உங்களுக்கு இந்த காணொளியை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.